முருகப்பெருமான் துணை. மகான் Manikkavasagar அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. வள்ளலே ஆறுமுக அரங்கனே, வரம் தரும் ஞான தேசிகனே, அல்லல் போக்கி காத்தருளும் அண்ணலே ஆறுமுக ஞானியே, ஞானியே உன் பெருமை கூறி நாளமதில் சோபகிருது சேல் திங்கள் இனிமைப்பட இருபான் திகதி குசன் வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இயம்பிடுவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை மாணிக்க வாசகர் யானும் அருளுவேன் உலக நலம் காண. வாசி வென்ற ஞானிகள் படை வையகம் எங்கிலும் நிரம்பவே நிரம்பவே அரங்கமகா ஞானியும் நில உலகம் எங்கிலும் ஷண்மார்க்க வரம்பிலா உயர் நெறிமுறைகளை வல்லமைப்பட மக்களுக்கு அருளிவர அருளிவர உலகோர் தானும் ஏற்று அரங்கமகானை குருவாய் ஏற்று வரம் தரும் வண்ணம் தீட்சையை வள்ளல் பெருமான் கரம்பட ஏற்று ஏற்றுமே கடைபிடித்து வர என்னாலும் சபதபமாக மக்கள் ஆற்றல் மிகு ஞானிகள் பேரில் செய்ய அறிவிப்பேன் ஞானிகள் ஆசிபலம் ஆசிபலம் ஆற்றலாக கிட்டி ஆன்ம ஞான பலம் அடைவதுடன் வாசிவசம் ஆகும் வண்ணம் வல்லமைப்பட மாற்றங்கள் கூடி கூடியே தேக சுத்தி ஆன்ம சுத்தி குருவருள் வழியாக சுத்தி கண்டு நாடிடும் வாசிவசம் சகலதும் ஞான பண்டிதன் ஆசிப்பட மக்களுக்கு மக்களுக்கு மகா சூட்சுமம் விளங்கி மண்ணுலகை காக்கின்ற வண்ணம் ஆக்கமுடன் அறசேவைகளில் ஆற்றல் பட இறங்கி இனிதே இனிதே தயவை காட்டுகின்றபடி எங்கும் தர்ம சேவை பரவி கனிவேலவன் இறங்கி அருளும்படி கருணையாக வெளிப்பாடு உருவாகி உருவாகி உலகை மாற்றுகின்ற உயர்வான ஞான தலைமையும் உருவாகி ஞான ஆட்சி மலரும். உரைத்திட்ட துள்ளி ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.